தோடா. என்ன பெரிய பிரச்சனை? பூரா ஃபுல்லாக விஜய் மொட்டை விஜய் வீடு மேலே, இது மேல் போர்ஷனு. இது பார்த்தீங்கன்னா இங்கே அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும் பாருங்கள், அது அந்த இதுகிட்ட தான் வந்து விஜய் நின்று கை காட்டுவார் எப்போ வந்தாலும். நீங்கள் என்ன வீடியோவில் பாருங்கள், அங்கேருந்து அந்த இதுதான், அங்கே தான் அந்த மேலே நின்று கை கட்டுவார். இப்போ கூட ரீசெண்டாக கை கட்டினார், ஃபேன்ஸுக்கு சந்திக்க வந்தார், வெளில வந்தார். ஓகே ஓகே ஃபேன்ஸ், உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Bye bye. Going. Done done.